முருங்கைக்காயில் இந்த மாதிரி ஒரு காரக்குழம்பு வச்சு பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். காரக்குழம்பு சாப்பிடாதவங்க கூட இது விரும்பி சாப்பிடுவாங்க. இது காரக்குழம்பும் இல்லாமல் சாம்பாரும் இல்லாமல் ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு 1/4 கப் துவரம் பருப்பை எடுத்து இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் ஆனதும் அதை எடுத்து வச்சுட்டு அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, சீரகம், எப்பயும் போல் வெங்காயம், தக்காளி எல்லாமே வதக்கிக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய சைஸ் தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் கூடவே உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை இதில் போட்டு வதக்கி எடுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி கூடவே காய் எந்த காயானாலும் போட்டு வதக்கினிங்கன்னா சீக்கிரம் காய் வெந்துடும். இல்லை ஒரு சிலர் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் காய் போடுவாங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா காய் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிடுங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், நான் 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான காரம் எவ்வளவோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். நான் இதில் ஒரு சொம்பு தண்ணி விட்டுருக்கேன். இது பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே வறுத்திருக்க துவரம் பருப்பை பொடி பண்ணி இதில் கடைசியாக சேர்க்கும்போது குழம்பு தானாக திக்காயிடும். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம துவரம் பருப்பு வறுத்தோம் இல்லையா, அதை கொர கொரப்பாக அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொர கொரப்பாக அரைச்சி அதில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ திக்காக வரணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இது சேர்த்த உடனே குழம்பே ஒரு சூப்பர் வாசனை வரும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், குழம்பு திக்காயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம முருங்கைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். யார் இந்த மாதிரி பருப்பு சேர்த்து குழம்பு வைப்பீங்கன்னு சொல்லுங்கள்.